சிறந்த தலைவர்கள், சிறந்த ஆளுமைகள் விரைந்து செயல்படுகிறார்கள். இயேசுவும் விரைந்த செயல்பாடு கொண்டவராக இருந்தார் என்பதை இன்று நாம் பார்க்கின்றோம். ஆங்கிலத்தில் ஒரு சொல்லை அடிக்கடி நாம் பயன்படுத்துகிறோம், ப்ரோக்ராஸ்டினேஷன். அப்படி என்றால் ஒத்தி போடுதல், தள்ளி போடுதல், நாளைக்கு பார்த்துக்கலாம். இது ஒரு தலைமை பண்பு அல்ல, தலைமை பண்புக்கு மாறானது. தோல்வியாளர்களுடைய பண்பு தான் ஒத்தி வைத்தல், நிதானமாக செய்தல், சோம்பேறித்தனம் கொள்ளுதல், பிறகு பார்த்துக்கலாம் என்று ஒத்தி போடுதல். நல்ல தலைவர்கள், நல்ல ஆளுமைகள் விரைந்து செயல்படுகிறார்கள். நன்றே செய், அதை இன்றே செய், விரைந்து செய். இயேசுடைய வாழ்வில் பல எடுத்துக்காட்டுகள் இருக்கின்றன. ஒன்றை நாம் பார்க்கலாம். லூக்கா நற்செய்தி 19:5-6 இறைமொழிகளில் இயேசு சக்கேயுவை சந்திக்கின்றார். நல்ல ஒரு நிகழ்ச்சி, புகழ்பெற்ற ஒரு நிகழ்ச்சி. 19:5 நாம் வாசிக்கிறோம், இயேசு அந்த இடத்திற்கு வந்தவுடன் அண்ணாந்து பார்த்து அவரிடம், சக்கேயு, விரைவாய் இறங்கி வாரும், இன்று உமது வீட்டில் நான் தங்க வேண்டும் என்றார். விரைவாய் இருந்து வாரும். அடுத்த இறைமொழியில் நாம் வாசிக்கிறோம், அவர் விரைவாய் இறங்கி வந்து மகிழ்ச்சியோடு அவரை வரவேற்றார். ஆகவே பாருங்க, ரெண்டு தடவை விரைவா என்று சொல் இங்கே பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. நல்ல ஒரு சொல். நல்ல அழைப்புகள் வரும்போது அதை விரைந்து ஏற்க வேண்டும். சக்கேயுவை இங்கே நம்ம பாராட்டணும். Yes, he reciprocated Jesus urgency. இயேசுடைய அந்த விரைவு தன்மைக்கு சக்கேயும் ஒத்துழைப்பு கொடுத்தார், எதிர்வினையாற்றினார், சிறப்பாக செயல்பட்டார் ரெண்டு பேரும். ஏன்னா சில சமயத்தில் நல்ல அழைப்புகள் வருகின்றன, நாம் அதை விரைந்து ஏற்பதில்லை, அதை கோட்டை விட்டு விடுகிறோம், அதை தவற விட்டு விடுகிறோம், பின்னால் வருத்தப்படுகிறோம். ஆமாம், எனக்கு இப்படி ஒரு அழைப்பு வந்துச்சு, நான் அதை உடனே சரின்னு சொல்லலை, அதை யோசித்து சொல்கிறேன்னு சொல்லிட்டேன், அதனால் நான் அதை தவற விட்டு விட்டேன் என்று பல முறை நாம் வருத்தப்படுகிறோம். இங்கே சக்கேயு விரைந்து இறங்கி வந்து மகிழ்ச்சியுடன் வரவேற்றார். அன்று அந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று என்று லூக்கா பெரிதும் அவரை பாராட்டுகிறார்.